மூன்றாவதாக நாங்கள் பார்க்கின்ற வினா, இந்த பகுதியின் ஊடாக கதை சொல்லி யதார்த்தமான போக்கு அல்லது யதார்த்தமான விடயமே உண்மையாகும் என்பதை இந்த கதை சொல்லியினூடாக ஆசிரியர் எவ்வாறு சித்தரித்து காட்டுகிறார் என்கின்ற ஒரு வினாவும் இதிலிருந்து வர முடியும். அப்ப யதார்த்தம் என்று நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கதையிலே வருகிற ஒவ்வொரு விடயங்களும் யதார்த்தமானவை. அந்த யதார்த்தத்தை ஆசிரியர் எங்கே சொல்ல வருகிறார் என்றால், இந்த கதை சொல்லி தன்னுடைய மன உணர்வின் ஊடாக சில விடயங்களை விளங்கிக் கொள்ள முற்படுகின்ற போது அந்த யதார்த்தம் பேசப்படுகிறது. உதாரணமாக, நானும் என்னை பல வகைகளில் பலமாக்கி எச்சரிக்கையாக்கி வைத்திருக்கிறேன், இருந்தும் என்ன, நான் தோற்று போவதுதான் யதார்த்தம். இல்லை இல்லை, யதார்த்தம்தான் என்னை தோற்கடிக்கிறது என்று சொல்கிறார். அப்ப கதை சொல்லியினுடைய ஆரம்பத்திலேயே இந்த விடயம் சொல்லப்படுகிறது. எந்த விடயம் என்றால், அவர் ஆரம்பத்திலேயே தனக்கான ஒரு கோட்டினை பலமாக போடுகிறார். என்ன கோடென்றால், நான் என்னை பல வகைகளில் பலமாக்கி எச்சரிக்கையாக வைத்திருக்கிறேன், இருந்தும் என்ன பயன், நான் தோற்று போவதுதான் யதார்த்தம். இல்லை இல்லை, யதார்த்தம்தான் என்னை தோற்கடிக்கிறது என்ற ஒரு விடயத்தை சொல்கிறார். இது இந்த கதையிலே ஒரு யதார்த்தபூர்வமான ஒரு கதை சொல்லியாக இவர் வருகிறார் என்பதற்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு. பிறகு இந்த கதையை சொல்லிக்கொண்டு வருகின்ற ஆசிரியர் பல இடங்களில் இந்த யதார்த்தமான போக்கினை எமக்கு விளங்கப்படுத்துவதற்கு வருகிறார். அது என்னவென்றால், தன்னிடமிருந்து பிரிந்து சென்ற தன்னுடைய நண்பன் சம்பந்தமாக பேசுகின்ற பகுதி. அங்கே ஒரு இடத்திலே அவர் சொல்கிறார், அவன் இப்போது நாங்கள் புதிய உலகத்துக்கு போவதாக தன்னுடைய அறிவிப்பை இவரிடம் சொல்கிறான். அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. அந்த இடத்திலே இப்படி ஒரு பகுதி வருகிறது. இப்போது நாங்கள் இருப்பது உண்மை உலகம், இனி நாங்கள் போகப் போவதும் உண்மை உலகம்தான். உண்மையை புரிந்து கொள், யதார்த்தமாக வாழ பழகிக்கொள் என்றான். அப்ப இவன் போக போறான் என்று சொன்னோன்னே இவருக்கு அதை ஏற்றுக்கொள்ள இயலாமல் இருக்குது. ஆனால் நண்பன் சொல்றான், இப்போது நாம் இருப்பது உண்மை உலகம்தான், இனி நாங்கள் போக போறது அதுவும் உண்மைதான். உண்மை என்னென்றால், நாங்கள் ஒரு இடத்தை இருப்போம், மறுகா போவோம், மறுகா பிரிவோம், இதுதான் உலகம். உலகத்தை நீ புரிந்து கொள். உலகத்தை புரிந்து கொள்வதுதான் யதார்த்தம் என்கின்ற விடயம் இந்த கதையினூடாக சொல்லப்படுகிறது என்று நாங்கள் இதற்கு விளக்கம் கொடுக்க முடியும். அதே போன்று இன்னும் ஒரு இடத்திலே வருகிறது, அவனோடு இணைந்து கொள்ளுகின்ற அந்த பெண்ணினுடைய குடும்பம் இவனை விட்டு பிரிந்து செல்கிறது. அந்த இடத்திலே ஆசிரியர் ஒரு இடத்திலே சொல்கிறார், ஏமாற்றுவதற்காக பலர் தயாராக இருக்கிறார்கள், என்னை தங்கள் உலகத்தில் சேர்த்து கொண்டு விட்டதாக அவர்கள் கூறிக்கொண்டு சமயம் வரும்போது என்னை மறுபடியும் தீவுக்கே அனுப்பிவிடுகிறார்கள். அவர்களை பொறுத்தவரையில் அது யதார்த்தம். எனக்கு மறுபடி மறுபடி செத்து விடுவதுதான் என்னுடைய யதார்த்தம் என்று சொல்கிறார். அப்ப இந்த யதார்த்தம் என்பது அதுதான். எங்களோடு வருவார்கள், எங்களோடு சேருவதாக சொல்வார்கள், எங்களோடு இருப்பார்கள். அவர்களுக்குரிய தேவைகள் வருகின்ற போது அவர்கள் எங்களை விட்டு பிரிந்து சென்று விடுவார்கள் என்ற விடயத்தின் ஊடாகவும் இந்த யதார்த்தமான போக்கினை ஆசிரியர் விளங்கப்படுத்துகிறார். அதே போன்று அவர் கதையை இறுதியாக முடிக்கின்ற போது, எனது பலவீனம் எனக்கு தெரியும், நான் சின்னவனாக இருந்தபோது எதற்கெல்லாம் ஏங்கினேனோ அது இப்போது கிடைத்தாலும் நான் விழுந்து விடுகிறேன். எனது உறுதி, எச்சரிக்கை, பாதுகாப்பு எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போய்விடுகிறது. என்ன செய்ய? இன்னும் ஒரு யதார்த்தத்தை சந்திக்கும் வரை இந்த தீவுதான் எனக்கு சொந்தம். ஆகவே யதார்த்தம் அதுதான். அவர் ஏமாற்றியதாக சொல்லுகிற விடயங்கள், தன்னோடு வந்து வந்து திரும்பிய விடயங்களை எல்லாம் இறுதியாக அவர் உணர்ந்து கொண்டு அது ஏமாற்றம் அல்ல, அது யதார்த்தம். மீண்டும் ஒரு யதார்த்தத்தை சந்திக்கும் வரையில் நான் என்னுடைய தீவுக்குள் சென்று விடுகிறேன், அதுதான் எனக்குரிய சொந்தம் என்று சொல்வது யதார்த்தமான போக்குடையதாக இந்த கதை சொல்லி இந்த கதையிலே வருகிறார். அதாவது யதார்த்தமான போக்கு தொடர்பிலே இந்த கதை மிக அழகாக சித்தரித்து காட்டுகிறது என்கின்ற அடுத்த வினாவாக நாங்கள் பார்க்கின்ற ஒரு முக்கியமான பகுதி இந்த கதையினுடைய எடுத்துரைப்பு முறை, மொழிநடை சம்பந்தமாக நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த கதையினுடைய எடுத்துரைப்பு முறையை பொறுத்தவரையில் கதையினுடைய கதை சொல்லி பிரதான பாத்திரமாக வந்து எமக்கு கதையினை அவர் சொல்லுகின்ற பாணியில் இந்த கதை அமைத்திருப்பது இந்த கதையினுடைய எடுத்துரைப்பு முறையினுடைய பிரதான அம்சமாக நாம் அடையாளப்படுத்த முடியும். கதையை ஆரம்பிக்கின்ற போது கதை சொல்லி இப்படி ஆரம்பிக்கிறார். கீழ்வரும் தகவல்கள் சில வேளைகளில் உங்களுக்கு உதவக்கூடும் என்று அவர் ஆரம்பிக்கின்ற அந்த விடயங்கள், நான் மீண்டும் எனது தீவுக்கே திருப்பி அனுப்பப்பட்டு விட்டேன் என்று தன்னிலை போக்கிலே அவர் உரையாடுகின்ற விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது இந்த கதையினுடைய கதை சொல்லி பிரதான பாத்திரமாக கதையினை சொல்வது எடுத்துரைப்பு முறையிலே மிக முக்கியமானது. இந்த கதையிலே ஒரு பாடல் பகுதியினை எங்களுக்கு உதாரணமாக தந்து அந்த பாடல் பகுதிகளை உள்ளடக்கி தன்னுடைய கதையினுடைய எடுத்துரைப்பு முறையினை கொண்டு செல்வதும் ஒரு முக்கியமான விடயம். இந்த பாடல் அல்லது கவிதை என்பது மகாகவி தூணா உருத்திரமூர்த்தியினுடைய ஒரு அந்த பகுதியினை இங்கே தன்னுடைய கெசட் ரெக்கார்டரிலிருந்து அந்த பாடல் பகுதி வருவதாக அவர் இங்கே உதாரணம் காட்டுகிறார். அது என்ன அவர் சொல்ல வருகின்ற பாடல் பகுதி என்றால், சிறுநண்டு மணல் மீது படமொன்று கீறும் என்ற விடயத்தை மாத்திரமே அவர் சொல்கிறார். அதற்கு பின்னால் வருகின்ற அடுத்த வரி, சில வேளை இதை வந்து கடல் கொண்டு போகும் என்று மகாகவி அந்த கவிதையினுடைய முதல் வரியிலே சொல்கிறார். சிறுநண்டு மணல் மீது படம் ஒன்று கீறும், சில வேளை இதை வந்து கடல் கொண்டு போகும் என்ற அந்த கவிதையினுடைய அடியினை இங்கு உதாரணமாக காட்டுகிறார். இந்த கவிதையினுடைய அடிக்கும் அவர் சொல்ல வருகின்ற கதைக்கும் இடையிலான ஒரு தொடர்புறுத்தலை அவர் மறைமுகமாக கொண்டு வருகிறார். கடலினுடைய கண்கொள்ளா காட்சியிலே நாங்கள் பார்க்கிற ஒரு முக்கியமான விடயம், அதிலே சிறிய நண்டுகள் மணல் மீது அங்குமிங்கும் ஓடித்திருந்து தனக்கு தெரிந்த ஒரு உருவத்தை, ஒரு படத்தினை அங்கே கீறுகிறது. அந்த கீறுகின்ற படத்திலே அந்த நண்டு சந்தோஷமாக இருக்கின்ற போது சில வேளை அங்கே வருகின்ற அலை, அந்த கடல் அவைகளை அப்படியே அழித்து கொண்டு போகின்றன. எங்களால் போடப்படுகின்ற அந்த படம், எங்களால் கீறப்படுகின்ற அந்த விடயங்கள் இந்த உலகத்திலே நிலைத்து நிற்காமல் உடனுடனடியாகவே அழிந்து செல்கின்றன. இந்த தீவு மனிதனும் தனக்கான தீவிலே தன்னுடைய தீவிலிருந்து விடுபடுவதற்காக பல விடயங்களை அவன் ஏற்படுத்தி கொண்டாலும் அல்லது பல விடயங்கள் அவனை தழுவிக்கொண்டாலும் அவை இதை வந்து சில வேளை கடல் கொண்டு போவதைப் போல அது நிலைக்காமல் சென்று விடுகின்றன என்ற ஒரு விடயத்தை இதனூடாக அவர் சொல்ல வருகிறார் என்று நாங்கள் எடுத்தோமாக இருந்தால் அது ஒரு சிறந்த எடுத்துரைப்பு முறையாக இந்த பாடல் பகுதியினை பார்த்திபன் கொண்டு சேர்ப்பதை முக்கியமாக சொல்ல முடியும். அதே போன்று இங்கே மன உணர்வு போராட்டம் இந்த கதையிலே வருகிறது. நாங்கள் அதை தனியாக பார்த்திருக்கிறோம். மூன்று பகுதிகளின் ஊடாக இந்த கதை சொல்லி இந்த கதையினை சொல்ல வருகிறார். அவர் இளமை காலத்திலே இருந்த விடயம், அதே போன்று ஒரு தன்னுடைய நண்பனினூடாக ஏற்பட்ட உறவு, பெண்ணினூடாக ஏற்பட்ட உறவு என்கின்ற மூன்று தளங்களிலே இந்த கதையினை கொண்டு செல்கின்ற விதம். அதே போன்று அந்த தீவை பற்றி அடிக்கடி சொல்லுகின்ற அந்த வசனம், அந்த வாக்கிய தொடர் தொடர்ந்தும் இந்த கதையிலே பல இடங்களிலே வந்து செல்வது.
எனது தீவு நான்கு பக்கமும் சுவர்களால் சூழப்பட்டது. இந்த தீவிலே என்னுடன் சேர்த்து உடனிருப்பது ஒரு புத்தக அலுமாரி, ஒரு கெசட் ரெக்கார்டர், ஒரு செட்டி, ஒரு ஜன்னல் மட்டும்தான் என்று இவர் அடிக்கடி பேசிக்கொள்ளுகின்ற இந்த விடயங்கள். அதே போன்று இது பின்னோக்கு உத்தியினூடாக, பிளாஷ்பேக்கினூடாக இந்த கதையிலே வருகின்ற பகுதிகள், அதிலே முக்கியமாக அவருடைய இளமை கால விடயங்களை அவர் கொண்டு செல்வது. அதே போன்று சில இடங்களிலே வினாக்களை எழுப்பி தன்னுடைய கதையிலே சில இடங்களில் அழுத்தங்களை கொடுப்பது. ஏன் எனக்கு அழுகை வருகிறது என்ற வினா, அதாவது நான் ஏன் அழ வேண்டும், அழாமல் தானே இந்த உலகத்திலே நான் பல விடயங்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று இந்த கதை சொல்லுகின்ற விடயங்கள், இவைகளை எல்லாம் வைத்து பார்க்கின்ற போது அழகான எடுத்துரைப்பு முறை ஒன்று இந்த கதையினூடாக முன்வைக்கப்படுகிற எடுத்துரை முறைகள் என்று மொழிநடை என்று நீங்கள் இந்த விடயத்தை சொல்லுகின்ற போது அதற்கான ஒரு சிறிய உதாரணங்களை காட்ட நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் முழுமையான புள்ளிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று மொழிநடையை பொறுத்தவரையில் சாதாரணமான இந்த வசனங்களை கையாளுகின்ற விடயங்கள், இந்த கதையிலே வந்து ஒரே தொடரையாக வசனங்களை அவர் கொண்டு வருகின்ற அந்த போக்கு, அதே போன்று இந்த கதையிலே சிறிய சிறிய வசனங்களின் ஊடாக இந்த கதையை முன்வைக்கின்ற விடயங்கள், கட்டங்கட்டமாக இந்த கதையின் ஊடாக வருகின்ற மொழிநடைகள், அந்த மொழிநடைகளில் இருக்கின்ற யதார்த்தமான போக்குடைய விடயங்கள் என்ற விடயங்களை எல்லாம் வைத்து பார்க்கின்ற போது இந்த கதையினுடைய எடுத்துரைப்பு, மொழிநடை என்கின்ற விடயங்களை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். பொதுவாக இந்த மொழிநடை என்பது அங்கே வருகின்ற அந்த சொல்லாடல்களிலே வருகின்ற விடயங்களை நீங்கள் சொல்லுவதற்கு நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அந்த சொல்லுகள் நேர்த்தியான தமிழ் வசனங்கள் கையாண்டிருந்தால் அந்த விடயங்களை நீங்கள் சொல்ல வேண்டும். அதே போன்று ஆங்கில சொற்களை அவர் கையாண்டிருக்கிறார், கெசட் ரெக்கார்டர் என்ற விடயங்களை எல்லாம் அவர் சொல்லுகின்றார். அந்த விடயங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அவருடைய மொழிநடைகள் செம்மையானது இல்லது வேறு சொற்களை கையாண்டிருக்கிறது, பேச்சு வழக்கு இருந்தால் பேச்சு வழக்கு சொற்கள் இருக்கிறது என்ற மாதிரியான இரண்டு ஒரு உதாரணங்களை கொண்டு இந்த விடயங்களை நீங்கள் சொல்ல முடியும். ஆகவே மாணவர்களே, இந்த தீவு மனிதன் என்கின்ற இந்த சிறுகதையானது நீங்கள் இந்த கதை சம்பந்தமாக என்னோடு நீங்கள் இணைந்து கொள்வதற்கு முதல் உங்களுக்கு இது சம்பந்தமாக இருந்த அந்த பிம்பத்துக்கும் இப்போது நான் சொன்ன விடயங்களை நீங்கள் முழுமையாக பார்த்திருந்தால் உங்களுடைய அந்த கருத்தியல்கள் மாறியிருக்கும். தீவு மனிதன் என்பது ஒரு இலகுவான கதை, அதை இலகுவாக விளங்கி கொள்ளலாம் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு உங்களுக்கு வந்திருக்குமாக இருந்தால் உண்மையில் என்னுடைய இந்த காணொளிக்காக நான் உங்களை சந்திக்கின்ற இந்த நேரம், அதற்காக செலவழிக்கின்ற இந்த காலங்கள் எல்லாமே பிரயோசனமாக இருக்கும் என்ற ஒரு திருப்தி எனக்கு ஏற்படும். அந்த திருப்தியோடு உண்மையில் நாங்கள் இவ்வளவு கடுமையான பிரயத்தனத்துக்கு மத்தியிலே உங்களுக்கு இதனை கொண்டு தருவதனுடைய பிரதானமான நோக்கம், நீங்கள் பரீட்சையிலே இலக்கிய நயத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் தமிழ் பாடத்தை பார்ப்பதை போன்றல்லாமல் நயக்கின்ற ஒரு தன்மையுடையவர்கள் அவங்களை மாற்ற வேண்டும். நீங்கள் ஒரு விரிந்த அளவிலே சென்றுதான் இந்த பாடல் பகுதிகளையும் கதைகளையும் சிறுகதைகளையும் நாவல்களையும் நீங்கள் அணுக வேண்டும் என்கின்ற ஒரு நிலையிலே உங்களை ஆக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய முயற்சியினுடைய ஒரு கட்டமாகத்தான் இதனை செய்து கொண்டு வருகின்றேன். இந்த விடயங்களை எல்லாம் நீங்கள் கருத்திலே கொண்டு தொடர்ந்து வருகின்ற பகுதிகளும் உங்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற பல பகுதிகள் இருக்கின்றன. அவைகளை எல்லாம் உங்களுடைய பரீட்சைகளுக்கு முதல் நான் கட்டாயம் தமிழ் இலக்கிய நயம் இரண்டு பகுதிகளை நாங்கள் இந்த இடத்திலே நான் பதிவு செய்வேன் என்ற விடயத்தையும் சொல்லி, நீங்கள் இன்னும் ஒரு விடயத்தை செய்ய வேண்டும். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொளிகளை நீங்கள் அனுப்பி இதனை அவர்களுக்கு அறிமுகம் செய்ய வேண்டும். அவர்கள் எங்களுடைய வலயங்களுக்கு அப்பால் பல இடங்களிலே இருப்பார்கள், உங்களுடைய உறவுகள் இருப்பார்கள். அதேபோன்று ஆசிரியர்களும் இந்த விடயத்தை நீங்கள் மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நீங்களும் திறமையாக கற்பிக்கின்ற ஆசிரியர்களாக இருந்தாலும் இந்த விடயத்திலே நான் சொல்லுகின்ற விடயங்கள் சில வேளைகளில் உங்களுக்கு புதியவைகளாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் தீவு மனிதன் சம்பந்தமாகவும் மற்ற மற்ற விடயங்கள் சம்பந்தமாகவோ வருகின்ற காணொளிகளை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அவைகளை விட திருப்தியான ஒரு முன்வைப்பிலே நான் உங்களை சந்தோஷித்திருப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது என்னுடைய கற்பித்தலில் எனக்கு இருக்கிற நம்பிக்கை, அது உங்களுக்கும் இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆகவே இந்த விடயத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு அனுப்புவதோடு இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது எங்களுடைய இந்த முயற்சிக்கு நீங்கள் தருகின்ற ஒரு ஆதரவாக இருக்கும் என்ற விடயத்தையும் சொல்லி மற்றுமொரு அழகான ஒரு பாடல் பகுதியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம், வணக்கம்.